பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் பூந்தண்டலம் ஊராட்சியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வி பெற வழிகாட்டும் நிகழ்ச்சியான கல்லூரி கனவு நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து மாணவர்களுக்கு நான் முதல்வன் கனவு பாடநூல் புத்தகத்தை வழங்கி அறிவுரைகளை வழங்கினார். இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் தா வெங்கடேஷ், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் கோட்டாட்சியர் சரவணன், குன்றத்தூர் வட்டாட்சியர் நாராயணன் உட்பட பலர் உடனிருந்தனர். இதில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்து உயர்கல்வியை தொடரவுள்ள மாணவர்களும் அரசு பள்ளி ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர்.
சொல்லுங்க, உங்க பேரண்ட்ஸ்க்கு புரிய வைங்க, அவங்கள வந்து பெருமைப்படுத்தணும் நீங்க.
சாப்பிட கூட இல்லை. பட் ஆனால் இங்கே நல்லாவே சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அப்படியெல்லாம் யோசிச்சு ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லை, டீச்சர்ஸே யோசிச்சுட்டு வந்திருக்கலாம், எதுக்கு இத்தனை பேர் நம்மளை கூப்பிட்டு வர சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம மாவட்டத்தில் வந்து ஒரு ஆறாயிரம் பேர் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இன்னைக்கு நம்ம ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரை மட்டும்தான் இந்த நிகழ்ச்சிக்கு வரவழைச்சிருக்கோம். ஸோ முதல்ல நம்ம பாஸ் ஆன எல்லாருமே ஸ்பெஷல். அதுலேயே ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் ஸ்பெசிஃபிக்காக நம்ம அழைச்சிட்டு வந்திருக்கோம் இல்லையா இந்த நிகழ்ச்சிக்காக. இந்த ஆயிரத்தி ஐநூறு பேர் உண்மையிலேயே ரொம்ப ஸ்பெஷல்.